சார், கடந்த இரண்டு தினங்களாக ஒரு பரபரப்பான செய்தி சார், அரசியல ஒரு தாக்கம்னே சொல்லலாம். annamalai அவர்கள் டெல்லி சென்று வந்த பிறகு பார்த்தீங்கன்னா முதல் செய்தியாளர் சந்திப்பில் கூறியதை அடுத்து annamalai அவர்கள் பதவி விலகிறார், annamalai அவர்கள் மாற்றப்படுகிறார் அப்படின்ற ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கே, உங்களோட பார்வை என்ன சார்?
நூறு கோ ஆயிரம் கோடி ஊழல் அப்படிங்கிற பிரச்சனையை பேசியிருக்கோம். யார் அந்த சாருக்கு வந்து annamalai கிட்ட ஒரு ஃபோன் டேட்டா இருக்குது, அதை வந்து இவங்க சரியாக அந்த கேஸை கொண்டு போகலன்னா நான் அதை வந்து வெளியிடுவேன், சரியாக கொண்டு போயிட்டாங்கன்னா அவங்க பிரச்சனை அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசியிருந்தார். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதிலிருந்து மடை மாற்றுவதற்காக மொழிபோர்னு ட்ரை பண்ணாங்க, மொழிப்போர் ஊற்றிக்கிச்சு. அதுக்கு அடுத்தது வந்து மறுசீராய்வு பற்றி பேசினாங்க. ஏன் இப்போ பேசுகிறீங்க, இன்னும் நிறையா நாள் இருக்குதுன்னு அதுவும் அடிபட்டு போச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது இந்த தேவையில்லாத டிஸ்கஷன்ஸ் எல்லாம் கொண்டு வர்றாங்க. எடப்பாடி எதற்காக டெல்லி போனார், amitshahவோட பேசினாருங்கிறது பங்காளிகளான திமுகவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதிமுகவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் நமக்கு எப்படி தெரியும், நமக்கு என்ன மாதிரி நாம் அதை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே ஒரு ப்ரெஷர் வருது. ஏதாவது ஒரு கூட்டணியை உடனே முடிவு பண்ணுங்க, நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் சொன்னீங்கன்னா செட் ஆகாது, முதலே நம்ம டிசைட் பண்ணணும். இல்லை vijay வந்துடுவார், vijay வந்துடுவார், vijay வந்துடுவார், vijay வந்துட்டால் ரொம்ப ஈஸி அதிமுகவுக்கு. அவர் கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்ட் வாக்கு வாக்கு அல்லது அதுக்கு மேலே கொண்டு வந்துடுவார். இவங்களுக்கு இருக்கிறது லாஸ் ஆனதே கிட்டத்தட்ட பத்து சதவிகிதம் தான் அவங்களுக்கு அடிப்படையில் லாஸ் ஆச்சு. அது பதினைந்தாகவும் பதினாறாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறைஞ்சி போச்சு. இந்த கதையை ரொம்ப நாளைக்கு சொல்லிக்கிட்டு இருக்க முடியல, கல்யாணத்துக்கே ரிசப்ஷனுக்கு போக வேண்டியதாக போச்சு. அப்போ வந்து இல்லை நான் டெல்லியில் போய் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மடைமாற்று வேலையை எடப்பாடி ஐயா பண்ணுறாரு. amitshahவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திமுகவை பற்றியோ தமிழ்நாடை பற்றியோ இப்போ உடனே கவலைப்பட்டு இப்போ உடனே இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு உடனே இங்கே வந்து பிஜேபி ஆளணுங்கிற அவசியம் இல்லை. ஐந்து மாநிலங்கள் இந்தியாவில் வந்து ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப், கேரளா, தமிழ்நாடு, ஐந்து மாநிலங்களில் நாம் வந்து பிஜேபி வந்து உள்ளே போகவே முடியல. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். நாலு தேர்தல்களாக இரநூறு தொகுதிகளில் தோற்று போய் கூட மெஜாரிட்டியில் வந்து கடந்த மூன்று எலெக்ஷனாக பிஜேபி நிற்குதுங்கிற அளவுக்கு நம்ம பார்க்குறோம். இந்த ஐந்து மாநிலம் தவிர மற்றது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் பிஜேபியோடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் எடுத்துக்கிட்டால் ஜம்மு கண்ட்ரோலில் இருக்குது. மற்ற திரிபுரா அதெல்லாம் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ இந்த அஞ்சு மாநிலங்களில் பஞ்சாப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பஞ்சாபில் வந்து இந்த தரகர்களை ஒரு வழி பண்ணலைன்னா பஞ்சாப்பை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே வந்து தனி நாடு கேட்டு பேசக்கூடிய ஒரு கோஷ்டி வளர்ந்துக்கிட்டு வந்து அவங்க இந்த வேளாண் போராட்டம் அப்படி இப்படின்லாம் பண்ண நினைத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ பஞ்சாப் கை வைக்கணும்னா இன்னும் அங்கே வந்து நமக்கு சிறுமணி அகாலிதள் இல்லைன்னா அகாலிதளுடைய ஏதாவது ஒரு ஒப்பந்தம் வரணும். வெஸ்ட் பெங்கால்லையும் ஜார்க்கண்ட்லேயும் இந்த பங்களாதேஷிகளை எல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சா தான் அந்த ரெண்டு மாநிலத்தை நம்ம உண்மையிலேயே காப்பாற்ற முடியும். அதுதான் உண்மையான பிரச்சனை. பங்களாதேஷிகள்ங்கிறது எந்த மதத்தை சார்ந்தவர்கள்ங்கிறது யாருக்கும் முக்கியம் இல்லை. அவர்கள் ஒரு தேசத்தை சார்ந்தவர்கள், இந்த தேசத்துக்குள்ளே வந்து உட்கார்ந்துருக்காங்க. இவங்களை அனுப்ப வேண்டிய அவசியம் இருக்குது. kanimozhi மாதிரி மறுவாழ்வு திட்டம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. இந்த பங்களாதேஷ் இந்த ரெண்டு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும். கேரளாவில் ஒரு குறிப்பிட்ட மதம் வளர்ந்துக்கிட்டு வர்றது நல்லது. மதம் என்ன இருக்குது, எந்த மதமாக இருந்தாலும் வளரட்டுமே அப்படின்னு நம்ம பார்த்தாலும் அதில் சில ஆபத்துகள் வர்றதுங்கிறது வந்து நம்ம பார்க்குறோம். கேரளாவை பெருசாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு இல்லை. ராஜீவ் சந்திரசேகரன் இருக்கார், இவர் நம்ம சசி தரூர் இப்போ வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, சுரேஷ் கோபி இருக்காரு. அங்கே ஒரு பெரிய அமைப்பு இருக்குது, அதை பார்த்துக்கும் அப்படிங்கிற அளவில் விட்டால் இந்த நாலுத்தினுடைய தொல்லையும் இந்த தமிழ்நாட்டுக்கு வருது. மொழி அப்படின்ற விதத்தில் மத்திய அரசுனா அது வேற, நாடே வேற, இந்தியாங்கிறது ஏதோ வடக்கில் இருக்கிற நாடு, இப்படி பேசி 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 ஒரு பிரிவினைவாத கூட்டத்தை இவங்க சீரியஸாக பண்ணுறாங்கங்கிறது amitshahக்கு புரிய ஆரம்பிச்சது. அவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, விளையாட்டுத்தனமாக பேசுகிறாங்க, மக்களை எதையோ எத்தனையோ விதத்தில் ஏமாத்துறாங்க, அந்த மாதிரி இதுலையும் ஏமாத்திட்டு போகிறாங்கன்னு விடக்கூடிய நிலைமையில இல்லை. அதனால amitshah திடீர்னு இதில் தீவிரமாகறாரு. ஒரு பக்கம் இவங்க மறைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு பக்கம் அவர் தீவிரமாகிறாரு. இந்த இடத்துல எடப்பாடி போய் சந்திக்கிறாரு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச கான்டெக்ஸ்ட். உங்க கேள்விக்கான ரொம்ப முறுக்கு சுத்தி நான் பதில் சொன்னது. உள்ள பிரச்சனையை தாங்க முடியாம எடப்பாடி போறாரு. இவங்களுடைய சீரியஸ்னஸ் amitshahக்கு வந்து இப்பதான் புரியுது, ஆபத்தானது இது. நாம தோழமை வைத்த திமுகங்கிற அடிப்படையில் பார்க்கக்கூடிய ஒரு கட்சி இல்லை அப்படின்னு அவர் பார்க்குறாரு. உடனே இவங்க வந்து annamalai மாற்றப்படுவார், எடப்பாடி பார்த்துட்டாங்க, இவங்க பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி வரும், அப்போ annamalai இருந்தால் அந்த கூட்டணி சரியாக வராது, மற்ற தலைவர்கள்லாம் அமித்ஷா சூப்பராக டெக்னிக்கலாக கூட்டணியை போட்டு கொடுத்துருவாங்க. கூட்டணிங்கிறது தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே மேலேருந்து தான் நடக்கும், கீழே நடக்கவே நடக்காது. ஸோ இந்த கட்டுக்கதைகளெல்லாம் நம்மளை வந்து கொஞ்சம் சிரமம் கொடுத்துருச்சு. annamalaiயை அனுப்பிடுவாங்கங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திருச்சு. இதெல்லாம் புறந்தள்ளிட்டு நாம் நம்ம வேலையை பார்த்தோம்னா எது நடக்கணுமோ அது நல்லதாக தான் நடக்கும்.
EdappadiPalaniswami அவர்கள் வந்து amitshahவை சந்திச்சு வந்து டிமாண்டா வச்சது பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஒரு டிமாண்ட் வச்சு தான் போகணும்.
அந்த மாதிரி டிமாண்டெல்லாம் வைக்க முடியாது
இல்லை அவருக்கு annamalai அவர்களை பார்த்து பயம் வந்து விட்டதா சார்? அப்போ
இல்லைங்க. annamalaiயை பார்த்து அவங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பயம் வந்துருச்சுங்கிறது தான் உண்மை. பயப்படுறதுக்கு அவர் என்ன பூதமா இல்லை பேயா? அப்படி கிடையாது. ஊழலை எடுத்து பேசுறாரு, திமுகவை எதிர்த்து பேசுறாரு, திமுகவுடைய ஒரு ஒரு மந்திரியை வந்து தூக்கி உள்ளே போட்டு நானூறு நாட்கள் உட்கார வச்சுட்டாரு. இன்னொரு ரெண்டு பேர் ஆட்டம் கண்டு போய் எங்கெங்கேயோ பார்த்து திராவிட மாடல் தான் இந்த டெல்லி வரைக்கும் போயிடுச்சு இல்லையா? ஒரு வீட்டில் இவ்வளோ கட்டுக்கட்டாக பணம் கிடைக்கிற அளவுக்கு திராவிட மாடல் போயிடுச்சு இல்லை. போயிட்டு தப்பிச்சு வந்தாங்க, நுரதள்ளிடுச்சு.
இன்னும் ஆறு பேர் லிஸ்ட்ல இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து annamalai மேலே பயப்படுறது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, அவங்க வந்த காலத்திலிருந்தே அது இருந்துகிட்டு இருந்தது. யாரை திமுக ஏளனப்படுத்துகிறதோ, யாரை சிறுமைப்படுத்துகிறதோ அவர்களை பார்த்தெல்லாம் திமுக பயப்படுதுங்கிறது தான் உண்மை. பாமகவை வேலையில்லாத ஆளு ராமதாஸ் அப்படின்னு சொன்னது, எடப்பாடியை தேவையில்லாமல் இவர் பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி யாரையெல்லாம் அது சிறுமைப்படுத்துகிறதோ அவங்க எல்லாருமே உண்மையிலே ஏதோ ஒரு அர்த்தத்தோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். annamalai விஷயத்துல தேவையில்லாமல் அந்த வாட்ச் பிரச்சனைக்குள்ள கை வச்சாங்க. அந்த வாட்ச் ரொம்ப காஸ்ட்லியானது, அதை வந்து அவர் யாரோ கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்களா அவருக்கு யார் யாரோ கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கை வச்சதுக்கு தான் உள்ளே வச்சாங்க. ஸோ இது எல்லாமே பயத்தின் அடிப்படையில் வர்றது தான், வேற எதுக்கு வரப்போகுது? இப்போ எம்ஜிஆரை பாட்டு நீங்கள் திமுகவில் இருந்தவங்க பயந்தாங்கன்னா அந்த பயந்து பயத்துக்கு பின்னாடி ஒரு அந்யோன்யம் இருந்தது. ஏய் நம்மால் தான்ப்பா ஆயிரம் இருந்தாலும் அப்படிங்கிறது இருந்தது. annamalai கிட்ட அந்த அந்யோன்யமும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி கெட்ட வாடகை இருக்கக்கூடிய இடத்துல அவர் அவருடைய யாரோ வந்து அவர் இருக்க அலோவ் பண்ணாது. இவங்களும் தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் தி த தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை கட்சிகளுமே ஏதோ ஒரு விதத்தில் திமுகவுக்கு அடிவரடியாக தான் இருந்துட்டு இருந்தது. ஜெயலலிதா அம்மா ஸ்ட்ராங்காக இருந்தாங்கங்கிறத தவிர, அதிமுகவை தவிர மற்றபடி இவங்க எல்லாருமே அடிவரடிகளாக தான் இருந்தாங்க. எல்லாருமே, நான் யாருன்னு பேர் சொல்லி யாரையும் அவமானப்படுத்த விரும்பல, எல்லாருமே அப்படி தான் இருந்தாங்க. ஏன்னா மத்தியில் அவங்க இருந்தாங்க, இங்கே இருந்தாங்க, அவங்க ஆட்டம் கண்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாம் கடந்து வந்துட்டோம். இப்போ ஒரு ஆள் வந்திருக்காரு, அந்த ஆள் விரலை விட்டு ஆட்டுறாரு, ஊழலை தெள்ள தெளிவாக எடுத்து சொல்றாரு, பின் பாயிண்டடாக எடுத்து சொல்றாரு. ஜெகத் ரட்சகன் ஐயா பணத்தை பதுக்கினாரு அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு பிணவரையில் பணம் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதோட மேட்டர் முடிஞ்சுச்சு. பிணவரையில் எதுக்கு பணம் வைக்கிற? நேர்மையான பணமாக இருந்தால் அது எங்கே இருக்கணும்? மேட்டர் முடிஞ்சுச்சு. ட்ரோஜோன் வைக்கிறோம், டோலில் டோலில் எத்தனை கலெக்ஷன் வந்ததுன்னு பார்க்குறோம், அதுக்கும் மணலுக்கும் சம்மந்தம் இல்லை. உடனே ஸ்ட்ரைக் நடத்துகிறாங்க, லாரிக்காரங்கெல்லாம் ஸ்ட்ரைக் நடத்துகிறாங்க. அவங்க கொடுத்த கிளைம் இத்தனாயிரம் டன் மணல் இந்த ஸ்ட்ரைக்குனால பாதிக்கப்பட்டிருக்கு, இது வந்து நகர்த்த முடியல அப்படின்னு அவங்களே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே அந்த கேஸில் உங்களுக்கு என்ன புரிய வரணும்? அதே மாதிரி இங்கே பாட்டில் மூடி ஸ்டிக்கர் இதை வைத்து தான். ஸோ காங்கிரீட்டாக பேசுகிறாரு, தெளிவாக பேசுகிறாரு, குழப்புற வேலையெல்லாம் கிடையாது. அப்போ பயப்படுறதை தவிர வேற என்ன பண்ண முடியும்? இது பாருங்க, ஐம்பத்தி மூணு கட்சிகள் கூட்டப்பட்ட இடத்துல நாற்பத்தெட்டு கட்சி போய் உட்கார்ந்துருக்கு. இவங்களை நீங்க எப்படி வேறுபடுத்தி பேசுவீங்க? அங்க போக வேண்டிய அவசியம் அந்த நாற்பத்தெட்டு கட்சிக்கு என்ன சொல்லுங்க? மறுசீரமைப்பு அப்படிங்கிறது வந்து இன்னும் விவாதத்துக்குள்ளேயே வரல. நாளைக்கு நடக்க போகுது, இந்தியா பூரா நடக்க போகுது. அங்க போக வேண்டிய அவசியம் இந்த நாற்பத்தெட்டு கட்சிக்கு எதுக்கு வந்தது சொல்லுங்க? எதுக்கு அதான் அண்ணா திமுகவுக்கு வந்தது? எதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் கையெழுத்து போட்டுட்டு இருக்கோம்? வஃப்து போர்டில் என்ன தப்பு நடந்துருச்சு? அதுக்கு எதுக்கு இப்போ உட்காந்து போய் நீங்க எதிர்ப்பு வாதம் வைக்கிறீங்க? இஸ்லாத் சகோதரர்கள் சொல்லுவாங்களா உங்களுக்கு வஃப்துல வந்து நியாயம் நடக்குது, எங்களுக்கெல்லாம் அவங்க தான் தர்ம காவலனா இருக்காங்க அப்படின்னு இஸ்லாத் சகோதரர்கள் சொல்லுவாங்களா? மாட்டாங்க. அப்போ annamalai எடுத்து வைக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் தெள்ள தெளிவாக ஃபுல் ப்ரூஃபா வருது. இதுக்கு பின்னாடி இன்னொரு ஐபிஎஸ் அதிகாரி இருக்காருங்கிறதும், ஆளுநர் ஒரு முக்கியமான அறிவை வளர்த்து வந்தவருங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது.
சார், amitshah வந்து முடிவெடுப்பாரா சார் annamalai மாற்றத்துக்கு குறித்து? ஏன்னா வந்துட்டு annamalai அவர்கள் தமிழகத்திற்கு பொறுப்பேற்ற பிறகுதான் வந்துட்டு பாஜக வளர்ச்சி அடைந்தது தெள்ள தெளிவாக பார்க்க முடிந்தது சார். அப்படி இருக்கும்போது இப்போ annamalai இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஆள் இருக்கும்.
தப்பு பண்ண மாட்டாங்களா பிஜேபின்னு கேட்குறீங்க. தப்பு பண்ணுவாங்க. தெலுங்கானாலாம் பண்ணாங்க, கையை சுட்டுக்கிட்டாங்க. மீண்டும் தப்பு பண்ணுவாங்களாங்கிற கேள்வியை கேட்டு பாருங்க, மீண்டும் தப்பை பிஜேபி பண்ண மாட்டாங்க. இவ்வளோதான் மேட்ரு. இதை விட கேணத்தனமான முட்டாள்தனமான ஒரு முடிவை வந்து யாராவது எடுப்பாங்களா? annamalai மாதிரி ஒரு தெளிவான ஒரு அதிகாரியை வச்சுட்டு நாளைக்கு annamalai பிஜேபியில் இல்லைன்னா மக்கள் வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுறாங்க. பிஜேபியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் யாராக இருந்தாலும் அவன் காரியகர்த்தா தான். அவனுக்கு வந்து யாருக்கும் கொம்பு முளைக்கல பெயிண்டெல்லாம் அடிக்க முடியாது. ஆனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்னங்க வேலை, இன்னைக்கு ரெண்டு இடத்துல போய் பதில் சொல்கிறோம். யாருக்கு பதில் சொல்கிறோம்? சேகர் பாபுக்கு ஒரு பதில் சொல்கிறோம், விஜய்க்கு ஒரு பதில் சொல்கிறோம். அப்படிங்களா? vijay என்ன பேசினாரு? அதாவது ஜி மோடி ஜி உங்களுக்கு அலர்ஜி ஜின்னாரு, நீங்கள் ஒரு பதில் சொல்லுங்கள். நான் உடனே போய் ஏ ஜி vijay ஜி ஏ பதில் சொல்லிட்டேன். இந்த மாதிரி கேவலமான அரசியல் கோ கமலாலயத்தில் நடக்கணும்னு சொன்னால் annamalai அங்கே இருக்கக்கூடாது.
சார், லண்டன் annamalai செல்லும் போது பார்த்தீங்கன்னா இதே செய்தி தான் சார், annamalai மாற்றப்படுகிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டு பார்க்க முடிந்தது. இப்போதும் பார்த்தீங்கன்னா மீண்டும் அதே செய்தி வந்து கொண்டிருக்கிறது, annamalai மாற்றப்படுகிறார் அப்படின்ட்டு. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதா சார் இங்க?
எப்படிங்க முற்றுப்புள்ளி வரும்? தொண்ணூத்தொம்பது சீட்டு வாங்கிட்டு இரநூத்தி முப்பது சீட்டோட ஒன்றரை வருஷம் இந்தி கூட்டணி இந்தி கூட்டணின்னு பேசி அங்கே கூடுறாங்க இங்கே கூடுறாங்க, அவங்க வந்துட்டாங்க இவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி ஊற்றி மூடிடுச்சு. உடனே பாராளுமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க? ஏய் சந்திரபாபு நாயுடு கொஞ்ச நாளில் கிளம்பிடுவார், முஸ்லீம் விரோதம் பண்ணால் சந்திரபாபு நாயுடு கிளம்பிடுவார், அவர் திருப்பதி லட்டு எடுத்துட்டு திரியிறாரு. இவங்க இவங்க போட்ட கணக்குக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அந்த மாதிரி நிதிஷ் எல்லாம் அவ்வளவுதான், தள்ளி வந்துடுவார், இந்த ஆட்சி கவுந்துரும் அப்படின்னாங்க. முடியல. ஜெயலலிதா அம்மா ரெண்டாவது முறை ஆன்டி இன்கம்பன்சியை மீறி வர்றாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல, முப்பது சீட்டோ என்னவோ தான் வித்தியாசம். உடனே கருணாநிதி ஐயா சொல்றாரு, இந்த ஆட்சி கலந்துரும், அவ்வளவுதான், கொஞ்ச நாள் தான். ஸ்டாலின் சொல்றாரு, சொட்டுக்கு போட்டா இந்த ஆட்சியை நான் கவுத்துருவேன். ஊத்தி மூடிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எடப்பாடி தான் இருந்தாரு. கோவிட் காலத்துல அதிமுக ஆட்சி இருந்ததுனால தமிழ்நாடு தப்பிச்சுது. இவங்க இருந்திருந்தாங்கன்னா ஊசி போட்டுக்காதீங்க, ஊசி போட்டிருந்தா நீங்க செத்து போயிருவீங்கன்னு சொல்லி நம்மளை சாவடிச்சிருப்பாங்க. இவங்க நம்ம சத்தம் இவங்களுக்கு கவலையே கிடையாது. இவங்களுக்கு யார் நாளைக்கு இங்க வரணுமோ அவங்க நல்லா இருக்காங்க. நான் மதத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை, யார் யார் நல்லா இருக்கணுமோ அவங்களாம் நல்லா இருக்காங்க. நாமெல்லாம் செத்து போனால் கவலையே கிடையாது. ஆண்டவன் நல்ல வேலையாக கோவிட் டைம்ல அதிமுக உள்ள கொண்டு வந்து வச்சான், எடப்பாடியை கொண்டு வந்து வச்சான். ஆக எங்க போனாலும் ஏதாவது இவங்களுக்கு கிடைக்கலன்னா மணந்தால் மகாதேவி இல்லைன்னா மரணதேவிங்கிற அடிப்படையில் பேசக்கூடிய சாதாரணமான மனிதர்கள். அப்ப இவங்க ஏன் வந்து சொல்ல மாட்டாங்க, இவனை annamalai அனுப்பிடுவாங்க, சீக்கிரம் மாத்திடுவாங்க அப்படின்லாம் ஏன் சொல்ல மாட்டாங்க?
இல்ல, மூன்று வருடத்திற்கு ஒரு முறை மாற்றம் இருக்கும்போது annamalai அவர்கள் வந்துட்டு மீண்டும் கண்டினியூ பண்ணுவாரா சார்?
மூன்று முறை ஒரு மாற்றம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை ஜி. ஆறு வருஷம் வரைக்கும் இருக்கலாம், ரெண்டு டேர்ம் இருக்கலாம். amitshah கூட ரெண்டு டேர்ம் பிரசிடெண்ட்டாக இருந்தார். இந்த மாத்துறதுங்கிறது வந்து ஏதோ ஏய் உன் காரை அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் காரை நீ எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி விஷயம் இல்லை.
ஒன்று வேலைன்னு இறங்கிட்டோமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிச்சுட்டு தான் கிளம்புவேன்னு சொன்னால் முடிச்சுட்டு தான் கிளம்பணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கிற வகையில் கொடுத்துருவாங்க. அதற்கான எல்லா விதமான சௌரியங்களும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ காங்கிரஸில் வந்து ஒரு தலைவர் பதவிக்கு தேர்தல் நடத்தினாங்க. கார்கே சோனியாவோட சுற்றிக்கிட்டே இருந்தார். சதீஷ் அருவால எந்த காங்கிரஸ் ஆஃபீஸ்க்கும் போக முடியல. இது ஒரு தேர்தலா? இது எப்படி சதீஷ் அருவா ஜெயிப்பார்? அப்போ இப்படி முட்டாள்தனங்கள் யாரெல்லாம் பண்ணுவாங்கன்னா காங்கிரஸ், பி இது தி திமுக, பீகார் இந்த மாதிரி இடத்துல பண்ணுவாங்க. பிஜேபி எப்படி அந்த மாதிரி தப்பு பண்ணும்?
சார், annamalai அவர்கள் டெல்லி சென்று வந்த பிறகு பலார் பலார்னு அறையை வாங்கி கொண்டார். அதனால தான் இங்க வந்துட்டு அதை திசை திருப்பும் வேலையில் தான் வந்துட்டு ஆதி திராவிடர் பள்ளியில் வந்துட்டு குறை சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு வந்து பதில் கூறுகிறார்ல சார்.
இல்லை, அவர் எங்கே போய் எந்த சேனலில் திறந்து வச்சு அதெல்லாம் பார்த்தாருன்னு எனக்கு தெரியாது. ஒரு காலத்தில் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவரெல்லாம் பண்ணுற மாதிரி தெரியல. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு முட்டாள்தனம். ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை எப்படி பார்க்கணும், ஒரு மக்கள் தலைவனை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். கண்கூடாக தகவல் போய் சேருது. இவங்க முன்னாடியெல்லாம் திருட்டு புரட்டு கதையெல்லாம் சொல்லுவாங்க. எஸ் வி சேகர்லாம் தகவல் அனுப்புவார், இந்த மாதிரி இவர் நல்லா இருக்காரு, இவர் சூப்பராக பண்ணுறாருன்னு அவரெல்லாம் அனுப்புவார். அந்த கேவலங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்போ அப்படிலாம் கிடையாது, ஆளே வேற.
சார், இப்போ Sengottaiyan அவர்கள் வந்துட்டு டெல்லி போனதன் பின்னணி எப்படி பாக்குறீங்க சார்? EdappadiPalaniswami அவர் வந்து
எனக்கு புரியல ஆக்சுவலாக வந்து Sengottaiyan எதுக்கு போனார்? ஏன்னா பிஜேபி ஒரு கட்சியை உடைத்து அந்த கட்சிக்குள்ளேருந்து மக்களெல்லாம் திருடிட முடியும், அந்த தொண்டர்கள்லாம் அப்படியே ஓடி வந்துடுவாங்கன்னு நினைக்கக்கூடிய ஒரு சாதாரணமான முட்டாள்தனமான கட்சி இல்லை. எங்கேயுமே யாரையுமே பிரித்து வேலை செய்தது அதனுடைய வேலை இல்லை. சிவசேனாவை பொறுத்த வரைக்கும் ஹிந்துத்துவாவை விட மீறி உத்தவ் தாக்கரே சரத்பவாரோடையும் காங்கிரஸோடையும் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு வந்ததுக்கு பிறகு சிவசேனாலேருந்து பெரிய கேங்கு வெளில வந்தது. இப்போ நாளைக்கு திமுக எடப்பாடி ஐயா ஸ்டாலின் ஐயாவோட ஒரு சேர்ந்து ஒரு அரசு அமைச்சார்னா அதிமுகலேருந்து ஏறத்தாழ எல்லாரும் வெளில வருவாங்க பாருங்க, ஓபிஎஸ் மற்றவங்களை தவிர. அந்த மாதிரி ஒரு வேலையை சிவசேனாவில் செஞ்சது வந்தாங்க. ஸோ வந்தவங்களை வந்து அரசியலில் வந்து சேர்த்துக்கிறதுங்கிறது நியாயமான ஒரு விஷயம் தானே. அதுதான் நடந்தது. அதுவும் அந்த தேர்தல் பிஜேபி கூட்டணி பிஜேபியை முன்வைத்து ஜெயிச்சது. அந்த தேர்தல், அதுக்கு முந்தைய தேர்தல், ரெண்டு தேர்தல் ஜெயிச்ச போது இப்படி பண்ணும்போது அவங்க வந்து ஆளை கொண்டு வந்து பண்ணாங்க. மூணாவது தேர்தலும் ஜெயிச்சது. ஸோ அங்கே பண்ணுறதுங்கிறது வேற, இங்கே எப்படி போய் தேவையில்லாமல் பண்ணுவாங்க? Sengottaiyan எதுக்கு போறாரு, என்ன பேசுறாரு, கண்டிப்பாக யாருக்கும் புரியல. இது யார் செட் பண்ணுற ட்ராமான்னு கூட தெரியல. ட்ராமா வந்து எடப்பாடி ஐயா கூட பண்ணுவார், ஏன்னா கோடை நாட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொல்கிறாரு. அதெல்லாம் வச்சுட்டு நான் சொல்லுவேன், Sengottaiyan ரொம்ப மெச்சூர்டு பொலிட்டிஷியன், ரொம்ப மெச்சூர்டு பொலிட்டிஷியன். அவர் பார்த்து செய்த வேலைகள் புரட்சி தலைவராக இருக்கட்டும் அல்லது ஜெயலலிதா அம்மாக்கா இருக்கட்டும் பெரிய அளவில் பண்ணார். அஃப்கோர்ஸ் சின்ன சின்ன டீவியேஷன் எல்லா மனுஷனுக்கும் இருக்கும், அது அவருக்கும் இருந்தது. அவர் மாதிரி ஒருத்தர் எதுக்கு டெல்லிக்கு போறாரு, என்ன பார்க்குறாரு, ஏன் பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாரு, ஒன்றும் புரியல. ஒருவேளை எடப்பாடி சரியா பேச தெரி பேச மாட்டேங்கிறாரு, அவர் பேசுறது வந்து அரகண்டா தெரியுதுன்னு நினைத்து ஏதாவது ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவங்களுக்குள்ளேயே பண்ணிக்கிறாங்களாங்கிறது எனக்கு புரியல.
ஆனால் இது டிராமான்னு மட்டும் எனக்கு தெரியுது. இந்த டிராமா அவசியம் இல்லை, பிஜேபிக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு புரியுது.
இல்ல, இன்னொரு ஏக்நாத் ஷிண்டே வந்துட்டு அதிமுக உருவாக்கலாம் அப்படின்னு தான் வந்துட்டு நினைப்பது போல இங்க செய்திகள்லாம் பார்க்க முடியுது சார்.
ஏக்நாத் ஷிண்டே உருவானாரு, அதை அது வந்து சேர்த்துக்கிட்டோம். மற்ற இடத்துலலாம் எங்கேயுமே எந்த ஒரு மாநிலத்திலையுமே பிஜேபி போய் இப்போ பட்நாயக்கு கிட்ட ஒப்பந்தம் வச்சுக்கிறோம், கேட்குறோம் வாங்க தேர்தல் கூட்டணி அமைக்கலாம்னு சொல்கிறோம். ரெண்டு ஸ்ட்ராங்கஸ்ட் கட்சி, ஒரு பக்கம் பட்நாயக், ஒரு பக்கம் பிஜேபி. அவங்க வந்து மறுதளிக்கிறாங்க, நம்ம தேர்தலில் ஜெயிக்கிறோம். ஸோ இந்த உடச்சிட்டு படுறதுங்கிறதெல்லாம் இவனுங்க திமுகவில் பண்ணுற வேலை. தேமுதிகல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் முடிவு எடுத்துட்டாங்க. இவர் பாவம் பால் தேனெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தார். அவங்க மூன்றாவது அணின்னு முடிவு எடுத்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அத்தனை பேரையும் விலைக்கு வாங்கியது திமுக. இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், நிறைய பேர் இந்த மேடையிலெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த ஈரோடு கிழக்கில் இப்போ நின்றாரு பாருங்க, இவங்கெல்லாம் விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு திமுக கிட்ட சக்தி இருந்தது. அந்த வேலையெல்லாம் திமுக தான் செய்யும், பிஜேபி என்றைக்குமே அதை பண்ணாது.
இல்ல, Sengottaiyan வச்சு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்கள் தலைமையில வந்துட்டு கூட்டணி அமைக்கலாம் அப்படின்ற கனவு.
பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் அதிமுகவுக்கு அவசியமற்றவர்கள். பச்சையாக சொல்றதா இருந்தால் அவசியமற்றவர்கள். அதிமுக மேலே அவங்களுக்கு காதலும் நேசமும் பாசமும் இருந்திருந்தால் எடப்பாடியை கவுக்கணுங்கிற ஒரு எண்ணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வேலை செஞ்சது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வேலை செஞ்சதை இன்னொரு ஆள் செய்ய மாட்டான். இப்போ நான் ஒரு இடத்துல இருக்கேன், இந்த வீடு இது என்னோட வீடுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் வீட்டை விட்டு நான் வெளில போக வேண்டி வருது. உடனே இந்த வீடு நாசமாக போகணும்னு நான் நினைப்பேன். பதினோரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு எதுக்கு டான்ஸ் ஆடினாரு? பதினெட்டு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு அவர் எதுக்கு டான்ஸ் ஆடினார்? என்ன புரு முடிஞ்சது? திரும்ப அவர் தானே ஜெயிச்சாரு, அதில் ஒன்றும் மாற்று, அவர் தானே அந்த ஆட்சியை ஐந்து வருடம் கொண்டு போனார். ஸோ எனக்கு இதிலெல்லாம் ஈடுபாடு இல்லை. ஆனால் பிஜேபிக்கு என்னன்னா, இந்த அறிவாளிகள்லாம் உட்காந்து பேசும்போது, சார் சேர்ந்து நான் நல்லதுதான் சார், சார் சேர்ந்துட்டா எல்லாம் நல்லது சார், சேர்ந்துட்டா சேர்ந்துட்டாங்கிறிய அவங்களுக்கு என்ன பதவி கொடுக்கணும்? இப்போ நீங்கள் இந்த இந்த கம் இந்த ஸ்டுடியோ இந்த சேனலை விட்டு வெளில போயிடுறீங்க, நீங்கள் போய் ஏதோ லாட்ரி டிக்கெட் விற்றுட்டு வர்றீங்கன்னு வச்சுப்போம். திருப்பி நீங்கள் வர்றீங்கன்னா அதுக்குள்ளே ஒருத்தர் மேலே வந்துட்டாருன்னா உங்களை என்ன பொசிஷனில் வைக்கணும்? அதை நீங்கள் தானே முடிவு பண்ணணும். சேரு சேருன்னா ரோட்டில் இருக்கிற சேரா? ஸோ எனக்கு அதில் விருப்பம் இல்லை. அது அதிமுக முடிவெடுக்க வேண்டியது, யாரை சேர்க்கணும் யாரை வச்சுக்கணுங்கிறது அவங்களுடைய முடிவு. நாம் அதை பற்றி பேசவே கூடாது.
இது பாஜக அதிமுக அலையன்ஸ் வந்துட்டு உறுதிப்பட இன்னும் ஒரு நாட்கள்ல உறுதிப்பட வெளியில வந்துச்சு அப்படின்னா கூட பாத்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் வந்துட்டு பிஜேபி கூட்டணியில இருப்பாங்களா, அதிமுக பக்கம் வந்துட்டு சீட்டு கொடுப்பாங்களா சார்?
சார், நான் வந்து என் எனக்கு எட்டிய அறிவு, நான் பார்த்த தமிழக அரசியலை வைத்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சொல்லிட்டு இருந்தது, நாற்பது சீட்டுக்கு கூட்டணின்னு வச்சிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இருபத்தஞ்சை எடப்பாடி ஐயா பார்த்துக்கிட்டோம், பதினஞ்சை பிஜேபி பார்த்துக்கிட்டோம்னு இருக்கிறது தான் நல்லது. பிஜேபி மத்தியில் ஆளுகின்ற ஒரு கட்சி, அது ஏதோ சாதாரணமாக ஒரு சின்ன கட்சி இல்லை, அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களா? நூற்றி முப்பத்தி நாலு அதிமுக பார்த்துக்கிட்டோம், நூறை வந்து பிஜேபி பார்த்துக்கிட்டோம், அதில் ஓபிஎஸ் ஐயாவுக்கு சீட்டு கொடுக்கட்டும், யாருக்கு வேணாலும் கொடுக்கட்டும். அவங்க வந்து தாமரை சின்னத்தில் நிற்கிறாங்க, அல்லது இந்த நூறு வந்து இந்த கூட்டணி, அந்த நூற்றி நாற்பத்தி மூணு அந்த கூட்டணி ஒருங்கிணைத்தா வேலை முடிஞ்சது. இதே அண்டர் கரண்ட்ல பண்ணலாம். நூறு இடத்துல டம்மி அதிமுக நிறுத்தி வைக்கிறதும் நூற்றி முப்பத்தி நாலு பேர்ல யாரையுமே நிற்க விடாம பிஜேபி பண்றதும் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். தேர்தலில் ஓட்டு செதறக்கூடாதுன்னா அப்படித்தான் பண்ண முடியும். எதை வச்சுங்க இவங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில் பேசுவாங்க? annamalai யும் சொல்றாரு, annamalai ன்னு விட்டுருங்க, amitshah வர்றாரு, நீட்டை ஒழித்து விடுவேன், நீட்டு இனிமேல் என்கிட்ட இருக்கவே கூடாது, பேச முடியுமா? மும்மொழி கொள்கை அவசியமற்றது, இருமொழியில் தான் அப்துல் கலாம் வந்தார், இந்த மாதிரி முட்டாள்தனமான கருத்து இந்த உலகத்தில் யாராவது சொல்ல முடியுமா? இவங்க சொல்ல முடியும். ஐம்பத்தி மூணுல நாற்பத்தெட்டு பேர் சொல்ல முடியும். அவங்க போய் எங்கிருந்து வந்து சொல்லுவாங்க? ஸோ ஒரே மேடையில் இருந்துட்டு நீங்கள் எப்படி பேசுவீங்க? நீங்கள் ஹிந்தியில் குச் குச் ஓத்தாய கதையை சொல்லுவீங்க, இவர் வந்து தமிழில் பொன்னியின் செல்வன் கதையை சொல்லுவாரா? சம்பந்தமே இல்லையே. ஸோ ரெண்டா பிரிச்சுக்கிறோம், நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். ரெண்டு பேரும் அந்தந்த வேட்பாளர் அந்தந்த வேட்பாளர் தான் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவோ பிஜேபியோ அந்த அவர் அவர் எங்கே சார்ந்தவரோ அவங்க ஆட்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தன்னுடைய தேர்தலை வெற்றி பெற வைக்கணுமே தவிர கூட்டணின்னு அமைஞ்சிட்டா வெற்றி வந்துருமா? கருணாநிதி எத்தனை கூட்டணி அமைச்சிருக்காரு, எல்லாத்துலேயுமே ஜெயிச்சாரு.
இல்லை சார், கூட்டணி இருக்கப்போ அந்த ஈக்குவல் ஷீட் ஷீட் ஷேரிங்ன்றது ஏடிஎம்கே கொடுக்குமா சார் அந்த இடத்துல?
ஈக்குவல் ஷேரிங்கிறது நியாயம் இல்லை, நான் சொல்லிடுவேன். ஈக்குவல் ஷேரிங்கிறது நியாயம் இல்லை. பதினெட்டு பர்சன்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கினாங்க, முப்பத்தி மூணு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கினாங்க, திரும்பி பத்தொன்பது பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்கள நீங்கள் பேசுறதா இருந்தால் இருபது டு முப்பத்தி மூணுன்னு பேசணும். கூட்டணி இருந்தது கூட்டணி இல்லைங்கிறத பற்றிலாம் நான் விவாதிக்க விரும்பல. அதை மாதிரி பிஜேபியை நீங்கள் பேசுறதாக இருந்ததுன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு தொகுதிகளில் அவங்களுடைய வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனியாக நிற்கும் போது நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வந்திருக்கு. முப்பத்தி நாலில் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு நாற்பது தொகுதிகளில் அவங்க ரெண்டாவது நிலைக்கு வந்திருக்காங்க. ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படின்னா எண்பது நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படித்தான் விவாதிக்க முடியும். அந்த எண்பதுலேயும் பிஜேபி நிற்குமா? கண்டிப்பாக இல்லை. அந்த எண்பதுல சீமானுக்கு என்ன கொடுக்கணுமோ, ஓபிஎஸ்க்கு, தினகரனுக்கு அப்படின்னு எல்லாம் பண்ண வேண்டியது பிஜேபியோடைய வேலை. பாமக இருந்தால் பாமக அப்படின்னு, அதாவது இது எல்லாம் ஒரு கூட்டணியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பாமகவுக்கு ஒரு தேசிய சிந்தனை உண்டு, குறைஞ்சபட்சம் அன்பணி அன்புமணிக்கு உண்டு. சீமானுக்கு தமிழ் தேசியம் பேசினாலும் அவர் வந்து இந்தியாங்கிறது வேற ஒரு நாடு, இந்தியாங்கிறது வந்து ஒரு நாடே இல்லை அப்படின்லாம் வளர அவர் நிறைய பேசியிருக்காரு. ஆனால் இப்படியெல்லாம் வளர மாட்டார். ஸோ இந்த கூட்டணி இவங்க பார்த்துக்க போகிறாங்க. வாசனையாக இருக்காரு, அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ண போகிறாங்க. அப்படித்தான் அதை நீங்கள் பார்க்கணும். ஈக்குவல் ஷேரு யாருமே கேட்க மாட்டாங்க, முட்டாள்கள் இல்லை.